ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் மாசா ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ முத்து வந்து அவங்க அண்ணன் மனோஜ்க்காக ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் ஷாப் வந்து பார்த்துருக்காரு. ஆனால் மனோஜ் வந்து கடையை பார்க்காம போனதும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த முதலாளி சேரில் போய் உட்கார்றாரு. அதுக்கப்புறம் வந்து கடையெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க போல். இப்போ கடைக்கு யார் பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கும் மனோஜ்க்கும் நடுவில் டிஸ்கஷன் நடந்துட்டுருக்கு. முத்து அந்த பக்கமாக போகும்போது அதை வந்து கேட்குறாங்க, அம்மா பேரெல்லாம் வேண்டாம், ஏன்னா வந்து இந்த நீ முதல்ல பார்லருக்கு வந்து அம்மா பேர் தான் வச்ச, அந்த பார்லர் வந்து போயிடுச்சு கையை விட்டு. இப்போ வந்து அந்த மீனாவும் பார்த்தோன்னா பூக்கடைக்கு வந்து அம்மா பேர் தான் வச்சா, ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த கார்பரேஷன்காரங்க வந்து அந்த கடையவே அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க, அந்த பேர் வந்து ராசி இல்லாத பேர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து முத்து வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து விஜயா வந்து சொல்கிறாங்களா, ரோகிணியோட அப்பா பேர் வைக்க சொல்லி சொல்கிறாங்க. இல்லாத அப்பாவுக்கு என்னங்க பேர் வைக்கிறது, அப்பா இருந்தாரு தான் ரோகிணிக்கு, ஆனால் வந்து இவங்க சொல்கிற அந்த மலேசியா அப்பா இல்லை இல்லையா, அதை சொல்ல வரேன் நான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது முத்து வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு கடைக்கு அம்மா பேர் தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும், நீ என்ன அதை பற்றி சொல்கிறது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. மனோஜ் உடனே வந்துட்டு, அப்படியா இப்போ இவ்வளோ நேரம் நீ என்ன பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து அந்த ரெக்கார்டிங்கை வந்து போட்டு காட்டுறாங்க. அதை கேட்டுட்டு உடனே ரோகிணியும் மனோஜும் ஷாக் ஆகிற மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பருங்க முத்து. இந்த மனோஜும் ரோகிணியும் எவ்வளோ இறக்கி வச்சு பேசுகிறாங்க முத்துவையும் மீனாவையும். ஆனால் மனோஜ்க்கு வந்து ஒரு நல்லது பண்ணணும், அவரும் வந்து லைஃப்பில் உருப்படணுன்றதுக்காக ஒரு கடையை வந்து பார்த்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் காட்டி இப்போ அந்த கடையை ஃபைனலைஸும் பண்ணிடுறாங்க. நல்லா இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரிலாம் விற்கிற மாதிரியான ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் ஷாப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து மாஸ் பண்ணிட்டாரு, அம்மா பேரை தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து கிட்டத்தட்ட ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாரு. என்ன தான் விஜயா வந்து முத்துவை வெறுத்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருக்கிற அந்த பாண்டிங் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல பாண்டிங்காக தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எபிசோட்ஸில் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.